மதுரையில் பேசிய பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா 2026 அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு உறுதிப்பட பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சி அமைக்குமா, அப்படி இல்லைன்னா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பேசு பொருளாக இருக்கு. அமித்ஷாவின் பேச்சு எடப்பாடி பழனிசாமியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இப்படி இருக்கும்போது பாஜக கூட்டணியே வேணாம் அப்படின்னு நினைக்கும் சில அதிமுக சீனியர்கள் இதை சாக்கா வச்சுக்கிட்டு கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு திட்டம் தீட்டி வருவதாக சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வருது. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆண்டு இருந்தாலும் தற்போது அரசியல் கட்சிகள் தீவிரமாக தேர்தல் பணியாற்றி வராங்க. குறிப்பாக தமிழகத்தின் ஆளுமை கட்சியான திமுக கடந்த ஆண்டே தேர்தல் பணிகளை துவங்கிட்டாங்க. தேர்தல் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்ட நிலையில இப்போ பொறுப்பாளர்களும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குறது, வேட்பாளர்கள் யார் அப்படின்னும் திமுக தீவிர ஆலோசனையில ஈடுபட்டு வருவதா சொல்லப்படுது. அதோட திமுக கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. 2021 இருந்த அதே கூட்டணியே 2026 தேர்தலையும் தொடரும் அப்படின்னு பார்க்கப்படுது. கடந்த முறை கொடுத்ததை விட காங்கிரஸ், விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு குறைவாக சீட்டுகளை கொடுத்து அதிக தொகுதிகளை திமுக போட்டியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில கட்சிகளை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்கவும் ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இப்படி புயல் வேகத்தில் திமுக பணியாற்றி கொண்டிருக்க அதிமுகவும் தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்கு. பாஜக கூட அதிமுக கூட்டணி அமைஞ்சிருக்கு. அதிமுக தலைமையில தான் ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக சொல்றாரு. ஆனால் பாஜகவோ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி வராங்க. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மதுரைக்கு வந்திருந்தாரு மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவின் மூத்த தலைவர்கள் ஒருத்தருமான அமித்ஷா. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துகிட்ட அவர் இறுதியாக நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கூட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதில் அதிமுக கிட்ட அதிக சீட்டுகளை கேட்டு பெறணும் அப்படின்னு ஒரு நிர்வாகி சொல்ல, அதிக சீட்டுகளை வாங்கி என்ன செய்ய போகிறோம், குறைவான சீட்டுகளை வாங்கினாலும் அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு சிந்திங்க அப்படின்னு வாயடைக்க வச்சுட்டாராம். அதே நேரத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசின அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ பிரச்சனை கிளப்பியிருக்கு. அதாவது கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படி இல்லைன்னா கூட்டணி கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற விவாதத்தை கிளப்பியிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்குள்ள எம்எல்ஏ சீட்டுகள் ஒதுக்கப்படுவதோட சரி, சில நேரங்களில் வாரிய தலைவர் உள்ளிட்ட பதவிகள் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் இப்போ பாஜக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை முன் வச்சிருக்கிறது அதிமுகவினரை கொந்தளிக்க வச்சிருக்கு. ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் இது போன்ற பேச்சுகளே இல்லாத நிலையில எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை பாஜக பயன்படுத்துவதை அவர் விரும்பலை அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் சில சீனியர்கள் பாஜகவின் இந்த நகர்த்தலால் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. பாஜக நிர்வாகிகள் அல்ல, அதிமுக நிர்வாகிகள். பாஜக கூட கூட்டணி வேணாம், தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சியோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சில நிர்வாகிகள் இப்போ வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வற்புறுத்தி வராங்க.
ஆனால் வேற வழி இல்லாமல் தான் பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரு. கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணி காரணமாக வலுவாக இருந்த சில அமைச்சர்கள் கூட தோல்வியை சந்திச்சு எம்எல்ஏ கூட ஆக முடியாமல் போச்சு. இப்போ பாஜக கூட்டணி அமைஞ்சா தங்களுக்கு அரசியல் வாழ்வு அஸ்தமனம் ஆகிடும் அப்படிங்கிறதால பாஜக கூட்டணியை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வராங்க. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை பாஜக உபயோகப்படுத்தியிருக்கும் நிலையில இதை சாக்கா வச்சு எடப்பாடி பழனிசாமியை தூண்டி கூட்டணியை உடைச்சிடலாம், தனிச்சு போட்டியிட்டா ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டாலும் எம்எல்ஏயாவது ஆகிடலாம் அப்படின்னு திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.